சுவாமி,
அன்று மறந்த செந்தாமரை முகம் போல் இருக்க வேண்டியது இவனுடைய முகம் இன்று ஏன் வாடி கருகிறதற்கு காரணம்
உண்மை சுவாமி. இப்படி இருக்க காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
ஒரு நேரத்தில் நடந்து முடிந்த பத்தெட்டு பதினெட்டாவது பாரத போர்.
யுத்தம்.
அந்த பாரத யுத்தத்திலே என்னுடைய தந்தை அலமாசூரன், என்னுடைய தந்தையை யாரோ ஒருவன் கொண்டிருக்கிறான். என் தந்தையை கொண்டவன் யார் என்று தேடி கண்டுபிடித்து அவனுடைய வர்க்கத்தையே கருவறுக்க வேண்டும். இதுதான் என்னுடைய லட்சியம்.
உன்னுடைய தந்தையை யார் கொன்றார் என்று நன்றாகவே என் ஒருவனுக்கு தெரியும்.
சுவாமி, என்ன வைக்கிறாய்? என் தந்தையை கொண்டவன் யார் என்று உனக்கு தெரியுமா?
ஆமா, அந்த எம்பெருமான் தான் உன்னுடைய தந்தையை கொன்று விட்டார்.
யார் அவன்? என் அவனை புறப்பட
எங்கே போகிறாய்?
அவனை கொல்ல வேண்டும் என்பதற்காக.
அது உன்னால் ஆகுமா?
ஏன் என்ன முறைக்கிறார் சுவாமி?
ஆகவே ஆகாது. அவரை கொல்ல வேண்டும் என்றால் வரம் பெற வேண்டும்.
வேண்டுமென்றால் வரம் பெற வேண்டும்.
வரம் பெறாமல் அவரை மாய்க்கவோ மடிக்கவோ முடியாது.
என்ன முறைக்கிறாய்?
ஆமா,
என்ன வரம்? யாது வரம்? யாரிடத்திலே?
ஆதியில் தோன்றினாரு.
கடைக்கு போய் வந்துட்டா?
என்ன கடைக்கு?
கடைக்கு போய் என்ன கடாய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு?
இதை நான் வறுத்து வாங்கின சொன்னேன்.
டேய், போடு அவனை போடு.
என்ன எல்லாரும்
நல்லது பேசும்போது நொல்லேட்ட வந்து பேசுங்கிற.
இல்லை, அவர் தான்
வரண்டா வரம் வரக்கிறது இல்ல, வரம் வரம்.
ஆ வரமா இல்லை, வரகிறதுன்னு சொல்லி.
ஆ, எந்த நேரம் பார்த்தாலும் தீனிலே இரு, தீனி மாடு.
சுவாமி, என்ன வரம்? யாது வரம்?
ஆதியில் தோன்றினாலே ஆதிசக்தி, ஆலயத்தில் சென்று அத்தமா சக்திகளை பெற வேண்டும்.
ஆதிசக்தி. ஆம், அஸ்தமா சக்தியில வர வேண்டுமா?
ஆமா, அப்படி பெற்றுவிட்டால் இந்த உலகத்தில் உன்னை வெல்வதற்கு கொள்வதற்கு ஒருவருமே கிடையாது.
சுவாமி, சுவாமி,
புறப்படு, வரத்தை வாங்கிக் கொண்டு வா. பிறகு நான் உபாயம் இருக்கிறேன்.
சுவாமி, சென்று பாருங்கள் சுவாமி.
நாராயண.
கேட்டாயா? என்னுடைய தந்தையை கொண்டவன் யார்? அந்த பேடி பையன் பொட்டை இருக்கின்றானே நாராயணன்.
ஆமா, ஏய் மலையில் உட்காந்து வரானா?
டேய் மண்டையா, என் தந்தையை கொன்றவன் அவனா?
ம் சொல்லு. ஆ
விடலாமா? இப்போது செல்ல வேண்டும், வரம் பெற வேண்டும்.
ஆ சூப்பர்.
புறப்படு.
நானும் உரைத்தபடி மதத்தாரக்களை தேடி வருகிறேன். எங்கே காத்து காணலையே, எங்கதான் போறேன் எங்கதான் வரத்திலே என் கூட வந்து ஒரு அவதாரம் அதுவும் காணவில்லையே. ஏண்டி எங்கடி போயிட்டேன்? நடந்து நடந்து ஏன் காலெல்லாம் வலிக்குது. ஆனா எங்கதான் அவன் போயிட்டான் தெரியவில்லையே. சரி சரி, அவனை பார்க்க வேண்டும் என்றால் ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும். சிட்டுக்குருவி காலம் கலந்திட கண்டேனி மலரினில் வந்து மோதிட கண்டேனி காற்று வந்து மோதிட கண்டேனே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுக்க சேர்ந்திட கண்டேனே.
இந்த மதுராபுரி கோட்டையிலே பெண்கள் குரல்வாசியே இல்லாமல் இருந்தது.
ஆ ஆமா,
ஆனா ஏதோ ஒரு பெண்ணின் குரல் கேட்கிறது.
பெண்ணின் குரல் கேட்கிறதா? அப்ப பாட்டு பாடணும் போறாங்களா?
ஆமாடே,
தயவுசெய்து அம்மா, பெரியவர்களே, தாய்மார்களே, லேடிஸ் எல்லாரும் கேட்டுங்க. தயவுசெய்து பாட்டு பாடுறீங்க இப்போ யாரும் பாடாதீங்க. நாளைக்கா கச்சேரி வைப்போம், நாளைக்கு மேடை ஏறி பாடுவோம். தயவுசெய்து இப்போ யாரும் பாடு ஏன் யாரும் நீ தானே பாடுறேன்னாங்க.
இந்த மதுராபுரி கோட்டையில் வரவாங்க செல்வதற்கு முன்பாக அந்த பெண் யார் என்று பார்க்க வேண்டும்.
ஓ குவாலிட்டியில ஆ ஆமாங்க,
புறப்படு.
நினைத்து விட்டே எனக்கும் தெரியவில்லை. பழக வந்தே தழுவ வந்தே அரளி கொடியே, எடுத்து சொல்ல மனமெங்கும் வார்த்தை வரவில்லை. என்னவோ நினைவில் நானும் விடவில்லை.
குருவி முத்தம் கொடுக்க சேர்ந்திட கண்டேனே.
சிஷ்யா சிஷ்யா, டீ சாப்பிட்டியா?
என்ன வாவ், டீ சூப்பர், குறைய சொல்ல முடியாது.
கோயிலில் சாப்பாடு
ஆடா மனுஷே வெறுத்து போட்டு நான் உக்காந்து ஒன்று அப்படியே கல்ச்சா போச்சு பாரு மனுஷு.
யா? ஆடா படுபாவி, தின்ன வைத்த முன்ன வச்சிங்கன்னு ஏன்டா?
என்னயாது கொஞ்சம் கொஞ்ச நாள் தெரியாது அவங்களுக்கு.
ஏய், விவேகானந்தர் சொன்ன வாக்கியம் சத்தியமா நம்ம கிராமத்துக்கு தாங்கண்டா.
என்ன ஏன்?
அறியாத பிள்ளைங்களாம் எவ்வளோ ஒரு பயபக்தி, ஐயோ நாடக்காரர் நம்ம ஊர் வந்துட்டாங்களே அப்படின்னு எவ்வளோ ஒரு அற்புதமாக டேபிள் சேரில் உட்கார வச்சு எவ்வளோ பயபக்தியாக பரிமாறினாங்க.
ஆமாம்,
சாப்பாட்டுடைய சுவையை விட அவங்க பரிமாறின விதம் எவ்வளோ அருமையாக இருந்தது.
ஆ ஆ நீ தான் ஏற்றுக்கணும், ஒரு நான்லாம் ஏற்றுக்க மாட்டேன் சத்தியமா.
அதில் போய் குறைன்ற காரக்குழம்பு சரியில்லையா?
ஆ அதெல்லாம் பரவாயில்ல, அதுவும் சூப்பரு, அதுவும் நல்லா இருந்துச்சு, அதுவும் நல்லா இருந்துச்சு, அதுவும் நல்லா இருந்துச்சு.
அவிச்ச முட்டை, சாம்பார், அப்பளம், பொரியல், வேற என்னதான் குறை?
அந்த ரசம் தான் ரொம்ப தண்ணியாக வச்சுட்டு வர்றாங்க. என்னையா எப்படி பார்த்தாலும் மூணு குண்டா தண்ணி எடுத்து ஊற்றிருப்பாங்க போல இருக்குது. அதே பெப்பர் போட்டு போட்டு வர்றாங்க. அதில் வேற கருவேப்பிலை போட்டால் கூட உரி உருவி போடுவாங்க. கலகலையாக போட்டு வச்சுட்டு வர்றாங்க. அப்படியே ரசம் ஊற்றுனா ஒரு காலம் ஏழு தான் வீது. நான் எப்படி பேசி தூண்டுறதுனே தெரியாது போச்சு.
பேஞ்சு துன்றத்தா
அதை சாப்பிட்றது.
அந்த ரசத்தான் குறை.
ஆமாம், கெட்டி கெட்டி வைப்பான் என் வீட்டை சுற்றி வச்சு நிறைய கட வேண்டியதுதான்.
உங்க வீட்டில் எப்படி வைப்பாங்க? எப்படி சாப்பிடுவா? அது ரசம் இல்லை, உங்க அம்மா சிவகாம வைக்கிற விஷம் அது.
ஆமாம், நான் வந்த பின்னால நீ வந்தா நம்ம ஐயா எங்கே போட்டாரு?
வேற அவன். ம்,
ஏ தேவடியாப்பா கம்முனு பேசி தானே.
நைனா திரும்பி பாரு.
என்ன எங்கிறாரா
போ போ ராஜா போ போ.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் காரி காரி, நான் என்ன லூசாடா? நானு நானா லூசு?
காரிகா காரிகாரன் வச்சு தான் வந்து உக்காந்தேன்.
நாமானு ஓடி கிடக்குறேன். ஏய்
லூஸ் ஆறு வச்சு தான் ஓடிங்க வந்தேன்.
ஏய்,
ஏய்
என்ன இந்த தான் லூஸு.
யாரா லூசு? எப்படியாப்பட்ட ஒரு வீர திருமகன் அவரை போய் லூசுன்ற நான் நிரூபிக்க முடியுமா?
பின்ன என்ன பண்ண நிரூபிச்சுட்டான்.
ஆ, ரெண்டு பொறி உண்டை வாங்கி தரேன்.
ஆயிரம் பேர் சபையில் நிரூபிச்சிட்டான். பொறி ஒன்று இல்லை, கார பொறி.
காரப்பொறி.
ஆ ஆ இப்போ எங்கள்
ம்.
ஏய் ரெண்டு பேரு.
ஊரில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறோம். அதில் பெரியவன் பேர் நீ லூஸு, சின்னவன் பேர் நான் லூஸு.
ஏய் சரி.
பெரியவன் நீ லூஸு கடைக்கு போட்டான்.
ஏய் நான் லூசுடா.
வீட்டில் இருக்கிறது யாரு? அதுதான் அதுதான்
ஆனா உன்னை சொல்லி தப்பு இல்லை, உன் பிறவி பையன் அப்படி ஏதாவது வீட்டுல இருக்கிற சின்னவன் லூசு சொல்லு.
ஏன்?
நான் லூசு.
ஏய், பைத்தியங்கள் பலவிதம்.
கத்தியா? ம்,
நீ ஒரு விதம். அது
ஆ
இரு இரு இரு.
நான் என்ன சொல்கிறேன்னா, மா குழந்தை வச்சுக்கிறேம்மா, வீட்டிலேருந்து வரும்போது கட்டப்பையில மாட்டு வரணும்.
மா குழந்தா, மா மா பாப்பா.
எங்கன்னா சும்மா ஆயிடுன்னு ரெண்டு பச்சை மிளகத்து வாயில் வை கம்முன்னு அடங்கிடுவான் போது. ஏய் எத்தனை ஆயிடுச்சு பீரி பீருன்னு நேற்று எங்கே போகிறது பீரிக்கா?
ஏய், பீர் பீரா மா குழந்தை இந்த பக்கம் காமிக்காத, பயந்துரும்.
பீர் பீர்
தவறு முகத்தை பார்த்தாலே பயந்துரும். வாய முடி.
அவன் பார்த்துட்டு தான் ஆயிடுன்னு சொல்லு.
ஆ ஆ
சொல்லுங்க என்னங்க?
ஏய், பொழுது போகட்டும்.
ஆ தெரியவில்லை.
அந்த பெண் யார் என்றே தெரியவில்லை. அவள் முன்னாடி சென்று கொண்டே இருக்கிறாள்.
ஆ முன்னாடி போனால் போட முன்னாடி கூட பிடிக்க முடியாது.
ஏய், புறப்படு.
குறுக்கு வழி.
ஒரு பொழுதும் மலராதே மடி மீது விழுந்தேனா, ஒரு தடவை தேன் கொடுத்தி மடி மீது விழுந்தேனா, நிலவிலே நிலவிலே என்னை மறந்தேனா, இளமை வரும்
குருவி முத்தம் கொடுக்க சேர்ந்திட கண்டேனே.
எவ்வளவு நேரம் ஆடிய பாடியும் இந்த பாவி பார்க்கவே முடியவில்லையே. எங்கதான் போற எங்கதான் வரத்திலே சென்று பார்க்கலாம். யாருங்க நீங்க?
ஏய் சிரிக்காதரான்ட்டு நான்.
வழி மறுக்கிறீங்க?
ஒரு லேடிஸ் வரும்போது சிரிக்கக்கூடாது. பல்ல பார்த்தா பயப்படுறாங்களே இல்லையா?
அடி பெண்ணே,
யாருங்க நீங்க? எதுக்கு அந்த வழி மறுக்கிறீங்க?
நீ யார்? எங்கிருந்து வந்தவள்? உன்னுடைய பேர் என்ன? இந்த மதுராபுரி கோட்டைக்குள் வர காரணம் என்ன?
பார்த்தா தெரியல, நான் தான் பெண்ணு.
ஆ தெரியவில்லையா கண்கள்?
வாழங்க போமா, மரசுட்டி வாயில போடுவாங்க.
எதுக்கு வாயில போட சோத்துல போடுவாங்க.
ஜெய்
யா யா யா.
என்ன அவ பேச்ச கேட்குதா?
ஜெய், இவ யாரு?
ஆ
எங்கிருந்து வந்தவன்? எதற்காக மதுராபுரி கோட்டைக்குள் வந்திருக்கிறா?
ஏ சொல்லு.
எதற்கு நீங்க வந்த?
ஆ உங்களை பார்க்குதா?
ஏன் வந்தாய்? என்ன பார்க்கவா?
இன்னும் பாருங்க என்னத்துக்கு இந்த மூஞ்சி அரை மணி நேரம் கூட பார்க்க முடியாது. இது போய் பார்க்க வந்துட்டேன்.
சீச்சி, ஏன் அப்படி சொல்ற?
ஏன்
எவ்வளவு அழகா இருக்காரு.
என்ன பொம்பளை நான் பரோட்டா மாவு பிச்சுங்கிறேன். என்ன இல்லை, ஒரு நேரத்தை குறியா வச்சு பார்த்தா பயந்து ஓடனவன் இவன் பார்க்குறேன்றாலும் ஒன்றும் புரியல எனக்கு. அதுதான் யோசிக்கிறேன்.
ஏய், இங்க வர காரணம் என்னை பார்ப்பதற்கா?
ஆ ஆமாங்க, கண்டிப்பாங்க.
என்னை பார்க்க காரணம்
உங்களை பார்க்க வேண்டும், உங்களை காதலிக்க வேண்டும், உங்களை கல்யாணம் செய்துதான் வந்திருக்குங்க.
ஐயோ ஐயோ, ஒன்றும் இல்லை, என்னவோ காதலி கிழக்கு கிழக்குன்றாங்க, நம்மளாம் தெரியுது.
என்னடா காதலா?
ஆமாங்க, கண்டிப்பா.
என்னை கண்டவுதனா நீ யார் என்றே தெரியவில்லை, என்னை காதலிக்க
இல்லைங்க இல்லைங்க. ஐயோ,
சாவடிக்கிற தேவடியா பையா. ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறது நீ வாணா வாணான்னு சொல்லுகிற, நான் தானே உங்கள்கிட்ட கல்யாணம் ஆகாதுங்கிற நீ இது வரைக்கும்.
ஏய், அவ யார் என்றே தெரியவில்லை, அவள் என்னை காதலிக்க இருக்கிறார்.
ஆளாயா முக்கியம் வேணும் நம்மளுக்கு கம்முன்னு மூஞ்செல்லாம் பார்க்காத.
ஏய், இவளை விட்டுட்டால் நம்மளோட லட்சியம் என்ன? மரணம் பெற வேண்டும். மேடம்
ஏய் நீ வரத்த அப்புறம் வாங்கினாயா நீ சும்மா வர வாங்கினார் வர சைலன் வர வாங்கினார் வர வாங்கினாரு.
சலே சலே சலே.
முதல்ல ஒரு பொண்ணு வந்து இது லவ் ப்ரொபோஸ் பண்ணுங்க.
அப்படியா?
ப்ரொபோஸ் பண்ணி இறங்கு கோதாவில் என்னன்றான்.
காதலுக்கெல்லாம் ஒற்றுக்கொள்ள முடியாது.
இத பாருங்க, நீங்க அப்படி சொல்லவே கூடாது.
என்னடி?
உங்களை கல்யாணம் செய்ய நான் வந்திருக்கேங்க, ஏமாத்தி விடாதீங்க.
ஆ ஐயோ,
தூக்குமானியான சாவு போ.
அப்படின்னா என்ன காதலிக்க மாட்டீங்க?
வயசு சின்ன வயசு
காதலிக்க முடியாது.
நான் வரேன்.
கூப்பிடாத ஏடா விட்ட?
தானா வந்து வலையில மாட்டுது மீன், அதை விட்டுவிட்டான். தப்பிச்சு போன பிறகு உங்க கூப்பிட்றா கூப்பிட்றான், நான் எங்க போய் கூடுவான்?
ஏய் டேய் டேய், ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா, உட்கார சோம்பேறிக்கு சோறு எடுத்து போனவனா விடு.
நான் டென்ஷன் பண்ணிக்கிறாரு இல்லை.
முன்ன பின்ன ஏன்னா இந்த பரவாயில்ல, இப்பதான் ஒரு பொண்ணு பாக்குறாரு, அப்படி பாக்குற நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்.
ஓஹோ,
என்ன ஓஹோ ஓஹோ நீங்க
போவே டே போவே டே விநாயகா, கத்து கொடுங்கடா, கத்து குடுறா, கத்து குடுறா,
நான் நேரம் சரியில்லை.
கத்து கொடுக்கணுமா? இந்த முதல்ல கையில கொடு. இப்ப கேளு, இப்ப கேளு.
கத்து குடுறா போவே.
என்னத்த கற்றுக் கொடுப்போம்?
டேய் லவ்டா காதல்றா.
காதலா?
ஹா
எனக்கு எப்படி தெரியும்? நானும் அரேஞ்ச் மேரேஜ் இருந்துலாம் லவ் மேரேஜ்னா தெரியாது எனக்கு. ஸ்ட்ரைட்டாக போனோமா தாலி காட்டினா குடும்பம் பண்ணிட்டேன், சரியா போச்சு, அவள் தான். That's all.
குடும்பத்தை பண்ணிட்ட, குடும்பத்தை பண்ணிட்ட, அதான் சொல்லிட்டு பண்ணிட்டேன்.
ஆ பண்ணி ஏய் என்னத்த பண்ணிட்டான்? குடும்ப கட்டுப்பாடை பண்ணிட்டேன் நான்.
ஏ விடுங்க.
ஏய்
அதாவது மத்தவன் பார்த்து சொல்லி வருவதல்ல காதல்.
காதல்.
ஒரு பெண்ணை பார்த்த உடனே ஆயிரம் பேர் இருந்தாலும் தனக்குன்னு ஒரு பெண்ணு ஒண்ணு பிடிக்கா பாத்தியா?
ஏய்
கண் பார்வையிலே போதும் நம்மளுடைய ஆசை அவங்க திருறதுக்கு, அவங்க ஆசை நமக்கு சொல்றதுக்கு.
அப்படியா?
உனக்கு தானா வரும். வா போய் மடக்கலாம் வா.
அப்படியா?
நீங்க தான் வேணாம் சொல்லிட்டீங்களே, நீங்க வழி மறிக்கிறீங்க.
பெண்ணே, ஏதோ மதிமயங்கி நான் நின்று விட்டேன்.
ஆ
அப்பொழுது உன்னை நான் மறந்து விட்டேன், வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். இப்போது வேண்டும்.
வா வா.
இப்படி கூட்டாவா இப்படி கூட்டா வருவா?
ஏய் என்னடா என்ன அடிக்கிறேன்றீங்க?
பல ஆள் கொடுக்க போறேன் வாங்க. என்ன ஏய், இப்ப நீ வந்து எனக்கு எஜமா கிடையாது, நான் உனக்கு குரு, நீ எனக்கு சிஷ்யன்.
அப்பா அவா
நான் ரெண்டாவது சிசியா
அவன் எடுப்பு, நீ சரியான துடுப்பு. வா, ஒரு பொண்ணை பார்த்த உடனே அது போகக்கூடாது.
ஏய்
என்ன நயமா நயமா பெண்ணே மற்றவங்க என்ன ஏழாம வர்றாங்கங்க.
அப்படியா? பெண்ணே
பெண்ணா
நயமா பெண்ணே.
ஏய் பெண்ணே.
டென்ஷன் பண்ணிக்கிற பாத்து நேரு.
முதல்ல மற்றவங்க கண்ணுக்கு அவங்க அசிங்கமா இருந்தாலும் சரி, உன்னை விட இந்த உலகத்துல அழகு யாரும் இல்லை அப்படின்னு அவங்க அழகை வர்ணிச்சு கவிதை சொல்ல கத்துக்கணும்.
அப்படியா?
கவிதை.
ஏய் பெண்ணே,
பெண்ணே, உனது முகமோ ஞாயிறு,
உனது முகமோ ஞாயிறு,
உனது கண்களோ திங்கள்,
சைலண்ட்.
உனது கண்களோ திங்கள், உன் உதடோ செவ்வாய்,
உன் உதடோ செவ்வாய், உனது கண்ணமோ புதன், உனது மூக்கோ வியாழன்,
உனது கண்ணமோ புதன், உனது மூக்கோ வியாழன்,
உனது பல்லோ வெள்ளி.
பல்லோ வெள்ளி. ஏ அவ பல்ல காட்டுறா.
அவ பல்ல காமிச்சா நீ பல்ல காமி, நீ பல்ல காமி வாங்க. உனது பல்லோ வெள்ளி, மொத்தத்தில் நீ ஒரு சனி.
உனது பல்லோ வெள்ளி, மொத்தத்தில் அப்ப சனி தனியா தள்ள கட்ட பாக்குறீங்க.
அடே ஏய் சிஷ்யா வராங்க.
என்ன
இந்த ஆளு என் வழிக்கு வர மாட்டான், உன் வழியில நீ இறங்கு.
ஆ வா அப்படி பார். இது பேர் என்ன தெரியுமா? ஏன் குரங்கையில பூ மாலை குத்தா அந்த மாதிரி பிச்சு போடுமா? அந்த மாதிரி குத்துக்கிறான். ஏன் உன் நல்லது பண்ணது நம்ம கெட்டது வந்து நேத்து சா வச்சிருவான். கம்முன்னு இப்படி கிச்சு கிச்சு போட்டா சம்மடிக்கும். இது பூ பார்.
ஏய்
நான் எப்படி ப்ரொபோஸ் பண்றேன்னு பாரு. கரெக்டாக லவ் சாங் ஒன்று எடுத்து விடுங்க.
அப்படிங்களா?
சையாத்தா இல்ல வாரியாத்தா அதான் லவ்.
இது லவ் சாங்கா?
ஆ
வாரியாட்டா சாங்கியா? Love love propose song, propose song.
ம், போலாமா?
Ah ready.
சோதனை மேல் சோதனை
சொரிய சொரிய வேதனை. நோ நானா நோ இந்த மாதிரிலாம் பண்ண லவ் சாங் நான்.
சோதனை தானே.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வைக்கவே.
I love you சேர்ந்து சொல்லு.
என்ன சொன்னீங்க?
I love you.
அழகா இருக்கீங்க.
நம்மள சேர்த்துறீ நீ நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகி போச்சு. எப்படி ப்ரொபோஸ் பண்ண மாதிரி?
இப்ப பூ கொடு, நான் கொடுக்குறேன்.
ஆ பார், நான் எப்படி நட நீ நான் எப்படி ப்ரொபோஸ் பண்ண அந்த மாதிரி பண்ண.
ஏய் இப்ப பாரு பூ.
போ போ.
ஆ இருக்கட்டும். இப்ப தானே நான் கொடுக்குறேன்.
ஆ அது அவரு
அடி பண்ணு.
ஏன் அவுத்து விட்ட போலியா தான் நீ அந்த மாதிரி சென்னைக்கு போற மாதிரி போறான். நான் வந்துக்கிட்டு இப்படி தாண்டா போவாங்க.
இப்ப என்ன ரெண்டு கால
ஒரு ரெண்டு காலில் நட நட.
ரெண்டு மொத்தம் ஏத்துறது.
நான் எயிட்ஸ் அதில் குற்றம் பிடிச்சிக்கிறான். குற்றம் புரிந்தவன் இப்படியா போவா?
போற மாதிரி அடி பெண்ணு.
இன்னொரு வாட்டி நடு, இங்க அடி அடி எப்படி வீணு மட்டும் பாரு. ஊர்ல பெரிய ஊத்து மாதிரி உன் ஜவுத்து நடந்துக்கிறான்.
டேய்
என்ன லவ் வராத ப்ரொபோஸ் பண்ணிக்கிறோம் நாங்களே. நேற்றுக்கு சும்மா டிஸ்டர்ப் பண்ணிருந்தோம்.
டேய்
சிட்டான் ப்ளீஸ் கமான். சட்டா வரும்போது உங்க அம்மா வச்சு போட்டு நோட்டு.
டேய், இன்னும் உனக்கு வேலை கிடையாது. நம்ம கிளம்பு.
எனக்கு வேலை இல்லையா?
இல்லடா போட.
என்ன செய்ய போறீங்க ரெண்டு பேரும்?
டேய் வெங்காயம் வெட்ட போற போட்ட.
நான் சைடில் தோல் உரிக்கிறேன்.
ஏன் வெட்டோடு உரிக்க தெரியாதா?
அம்மா போண்டா போடுவாங்க.
டேய்
ஏ பூவே, அரை மணி நேரம் கழிச்சு வாடா போடா.
என்ன அரை மணி நேரமா?
ஆமா
அரை மணி நேரம் கழிச்சு வாடா, நான் போகிறேம்மா.
போடு
போய் வரட்டேன். உன் பாடு அம்மக்கலம் தான்.
போடு.
உன்னால் முடியல என்ன கூப்பிடு, நான் சொல்கிற ஒரு பேச்சு.
டேய் போட. பெண்ணே, உன்னுடைய பெயர் என்ன?
வினோதினி.
அடடே வினோதினி, அழகான பெயர்.
ஆமா. ஏண்டா ஏண்டா நடையா நடந்துக்கிற?
ஓ அந்த பக்கம் போனால் ரூம் இருக்குதுன்னு பார்த்தா, ரூம் இருக்குதுன்னு பார்த்தா எல்லாம் வெயில உட்காந்துக்கிறாங்க.
ஏன் நல்லா தானே இருக்குது வழி?
டேய் அந்த வழி விடு, இந்த வழி போ.
ஏன் அதோ போது இந்த பாதை
ஆ சொல்லிட்டு இல்லை, நியாயமான பேச்சு.
ஏய் கிளம்பு. அட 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 அட.
உள்ள போய்
டேய் ஏய் அங்க என்னடா சத்தம்?
கைட்டுமா பேண்டா? அங்க போலான்னு பார்த்தா உக்காந்துக்கிறான்.
சரி ஏய்
சரி இப்படி போடான்ட்டான். இப்படி போற பேண்ட் இப்ப நான் எப்படி போவேன்?
இந்த வழி குதி.
உள்ளே எங்கன்னா இந்த பிளைட்ல வந்து தானே அதான் யாரோ விட்டு வச்சுக்கிறாங்களா?
ஜாட்டி திரிக்கலான்னு வந்தேன்.
ஆ எனக்கு தெரிஞ்சிடறதா?
சரிடா, இனிமே உனக்கு வேலை இல்லை.
ஓ என்னது பேண்ட் கட்டி?
பேண்ட் கட்டி ஏன்னா உங்ககிட்ட வர்றாரு அவரு.
வேலையாதான்.
ஆ நீ போப்பா கம்முன்னு போ. நல்லா போட்டு வர கம்முன்னு டென்ஷன் பண்ணாத.
ஆ
அவங்க பேச போகிறாங்க பேச போகிறான்றாங்க, நம்மளுக்கு தேவையில்லை. பப்னா சார் நம்ம கம்முன்னு போய் உக்காந்து அவங்க என்ன பண்ணுறாங்களோ வேலையை முடிச்சுட்டு வந்து பண்ணுவோம்.
ஏண்டா பப்புனு வேஷம் ஜாட்டி திரிக்கிறது.
நான் என்ன சொல்கிறேன்னா அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடிக்கிற காட்சி கிடையாது, லவ் ப்ரொபோஸ் பண்ணுற காட்சி. சரியா?
ஏ சும்மா இருக்கும்போது தெரியட்ட மாட்டா. ஏன்டா வேணாம்னு சொல்ற?
மோ பண்ணுறவங்க நீங்கள் பண்ணுங்க, இல்லை ஏரியா போங்க.
ஆ
சரி போடா.
ஆ சொல்லிட்டு இல்லை
அவர் போ சொல்.
ஏய் நீ சொல்லி நான் ஒண்ணு செய்.
தலா போத்தாலா டென்ஷன் பண்ணுறான் அவன்.
ஏய் நீ என்ன பையன் நீ என்ன நீ ஏன்டா அதை சொல்ற?
ஓ போனான்ட்டு நான். ஏய் போன்ட்டான் போன்ட்டு கம்முன்னு.
என்னது அது ஏன் விருப்பம்? அது
ஏய் சூத்த முடிக்கணும் போடா. எப்படியா பையா சொல்ற மரியாதை கொடுக்குற மரியாதை வாங்குறது இல்ல இல்ல.
அடடே வினோதினி, அழகென்றால் அழகு, பேரழகு படைத்தவள்.
போடா, வேகமா போடா நீ.
இது போன்றவளா இதுவரை பார்த்ததே கிடையாது.
ஆஹா,
இறுதி வரை என்னுடைய இருப்பேன் அவர் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
எப்பவுமே உங்ககிட்ட தாங்க இருப்பேன்.
அப்படியா பெண்ணே?
ஆமாங்க.
அத்தமக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒன்று படித்து அத்தனையும் மறந்து விட்டேன். அடியே உன்னை சொன்னே.
அத்தம் உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒன்று படித்தேன், அத்தனையும் மறந்து விட்டேன். அடியே உன்னை பார்த்தேன் அடி குணமே உனக்கு குணமே காமெல்ல சரி ஒண்ணு ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
அத்தமக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படித்தேன்.
சத்தம் தோப்புக்குள்ள பரபரனே பார்க்கையிலே மனசுக்குள்ள பிடிச்ச பண்ணி என்னன்னு தெரியலையா? வெயில வரும் நேரத்தில் மொட்டமாடி விறகு போடு, யாருமில்லா நேரத்தில் வார்த்தை ஒண்ணு சரியில்லையா? தன்னால வந்த விரிச்சு தன்னால பழம்ப வச்சேன், தன்னால வந்த விரிச்சு தன்னால பழம்ப வச்சேன். ஆனாங்க ஆனா கூட தன்னால காத்திருப்பேன், கண்ணனா பாடி தமரைய போட்டிருப்பேன் போட்டிருப்பேன். போன புரியாக்கும் தலைகீழா தொங்குறனே, தாடி மண்ணு நம்பி வந்து தை மாசம் தேடுனே, வீட்டு கத்தை காத்திருக்கேன் காவலுக்கும் நாய் இருக்கேன், தீயனோட சேர்ந்திருக்கேன் இந்த ராமன் மடையில நான் இருந்தேன் பூமிக்கு பகல் கொடுத்தேன், மழையில நான் இருந்தேன் பூமிக்கு பகல் கொடுத்தேன். பெண்ணாக மீனாக்கும் வெள்ளலைய மனசேன் அடியே குருந்தி என்னைய நீ இழுத்து பால் குருத்தி. இப்படி ஆடிப்படுவ நேரமோ தெரியாது. இருவருமே உதவுவாங்க ஒதுக்க ஓடிவா.
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு.
இப்படி ஒரு பெண்ணை இதுவரை நான் கண்டதே கிடையாது. சரி, பொழுது போகட்டும், இப்போது செல்ல வேண்டும். வரத்த பெருவன் புறப்படுகிறேன்.
அடே மதத்தரக்கா,
யாருடா நீ?
நான் தான் என்னோடு ஒன்று சேர்ந்தாயே, நான் தான் விதத்தரக்கன்.
விதத்தழுக்கலாம் இங்கே வர காரணம்
ஆமா, இப்போது ஒன்று சேர்ந்தாய் அந்த பெண்ணாக இருந்தது நான் தான்டா.
எனது விதத்தலுக்கு அசைகுலத்தில் என போன அசைகுலத்தில் பிறந்தவன் ஒரு பெண்ணாக வந்தவன் நீயா?
ஆமா,
டே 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 ஒரு சலே சலேன் ஒரு பெண்ணாக வந்து உழைக்கின்றாயே, ஏதாவது ஆதாரம் இருக்கடா?
அத்தமாக ஒண்ணு நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
ஆனா உலகத்திலே உன்ன போல எவனுமே கிடையாது, இந்த ஊர் நாட்டிலே கிடையாது.
ஏண்டா? ஏ
ஆம்பளை புள்ள குத்துக்கிற பாரு, நீ எப்படியா பட்ட தேவடா பையன் இருப்ப போல. நான் கூட யாரும் நினைச்சீங்கன்னா போய் போய் கோட்டை குட்டியானுக்கா குத்துக்கிற புள்ள. சி ஓ my God. அடப்பா, உனக்கு தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதி வைக்க போறேன்.
என்னன்னு?
ஆ ஆம்பளைக்கு புள்ள குத்தானு போடுறா பால.
ஏய், அப்படி என்றால் பெண்ணாக மாறி வந்தவன் நீயா?
நான் தான்.
அப்படி உன் கரத்தில் இருப்பது
நம் இருவருக்கும் சேர்ந்து பிறந்த குழந்தை பெண் குழந்தை.
அடடே, பெண் குழந்தை. இது என்ன செய்ய வேண்டும்?
இந்த குழந்தை நீதான் எடுத்து வளர்க்க வேண்டும்.
டேய், குழந்தை மட்டும் தான் கொடுப்பேன், வளர்க்க வேண்டியது உன் வேலை.
குழந்தையை வாங்க முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாதா? அப்படி என்றால் இருவருக்கும் வளர்ப்போம்.
புள்ள கூட மட்டும் தெரிஞ்சில்ல.
ஏய், ஏந்திரா
எழுந்துரு
ஏ என்ன சிசிங்கிற மாதிரி பக்கத்துல அவனுக்கு தாசு
ஏந்திரா. யாரு? இப்படி வா.
பா.
இல்ல நீ எழுந்து வா.
சம்பளம் வாங்கினா என்கிட்ட தான் கொடுத்துட்டு போறியா? சிச்சிங்கிறானா? டா சாமி, இது புடி, இதில் போடு.
ஏன் இப்படி இப்படி என்றால? டேய் எழுந்துடுறா.
அடித்தே பழகப்பட்டவன் வாங்க முடியாது.
வாங்கடா டேய்.
வாங்க, என்னை பார்த்து நல்லது. எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
ஓட்ட முடியும்.
இங்க வா.
போ வாங்க.
வாடாங்க.
அம்மால எனக்கு அதிகமாக தெரிஞ்சு போடு. என்ன ரெண்டு போடு, இன்னும் ரெண்டு போடு. நீ பப்புனா சார் யார் வேணாலும் அடிப்பியா? அடிப்படா.
அடிக்க மாட்டேன்.
ஒண்ணுமே வந்து பாரு இந்த கதை. உண்மையில வாங்கு. உக்காந்த நான் பாரு.
எழுந்துரு குழந்தையா.
இப்ப இப்ப என்ன அந்த குழந்தை தானே வா,
என்னடா கையில் இருக்கிறா?
குழந்தை குழந்தை எடு.
பிச்சை பிச்சை எடுக்கிறான், பிச்சை எடுக்கிறான்.
ஏய், இந்த குழந்தை நீதான் வரைக்க வேண்டும். வருகிறேன்.
அத்தம்மாக்க ஒண்ணு நினைச்சி கவிதை ஒண்ணு படிச்சேன். என் குஞ்சதமே சீ.
கம்யூனிட்டி கம்யூனிட்டி. ஏய் டேய், இந்த இந்த குழந்தை எவனுக்கு பிறந்ததோ?
நான் அப்பயே சொன்னியா, நல்ல நல்ல காலம் எந்த தேவடா பையனு போந்ததோ பாட்டில்ஸு போந்ததோ. நல்ல காலம் நான் ப்ரொபோஸ் பண்ண, நான் கோதாவில் இறங்கலான்னு இருந்தேன். அப்புறம் எனக்கு வந்துட்டு பேர் ஆம்பளைக்கு குழந்தை கொடுத்தான்.
டேய், இந்த மதுராபுரி கோட்டைக்குரிய மதத்திற்கு குழந்தை ஒரு நாட்டுக்குள் சென்றால் நாட்டு மக்கள் அனைவரும் இணைவார்த்து ஏற்றுவார்கள்.
நான் தப்பிச்சுக்கணும். ம்.
என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியலடா.
ஆனால் நீ நாளைக்கு மைக் வச்சு சொல்ல போறேன் நான்.
என்னது
செட்டு போட்டு ஆம்பளைக்கு குழந்தை கொடுத்தான் மதத்தை ரக்கன்னு சொல்ல போறேன் நான்.
இங்கிருந்து செஞ்சு வரணும்னு சொல்லு எல்லாருக்கும்.
ஆ வேற என்ன பண்றது?
ஆமா, டேய், போன வரட்டும்.
ஆ ஆ
இந்த குழந்தை எடுத்து செல்ல ஏதோ ஒரு மார்க்கம் கிடைக்கும்.
ஆ
புறப்படுவா.
என்னை பார்த்து முறைக்கிற?
சாமி அங்க வா.
இல்ல, நான் என்ன விரோதியா?
ஐயா, நீ நிறைய வாட்டி இங்கே ஆடிக்கிறீல்ல, உன்னால
ஆமா.
உடனே போந்துல எங்கனா வந்து
தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் கூப்பிடுறாரு பாரு, அவரு பேசின்னு போய் பேசு.
எங்கனால என்கிட்ட வந்து மாட்டிக்கிச்சு.
சாமியா, நாரதர் எனக்கு நல்ல நேரத்தில் வந்துட்டான்.
ஏய்
நான் வாங்கி எப்படின்னா கொடுத்துட்டு நம்ம தச்சு ரெண்டு ரூபா. சரி, என்ன பண்ணு? சரி சரி சரி, போப்பட சாமியா, அங்கே பேசு. அவர் கூப்பிடுறேன் பாரு.
ஏய்
இவர் தான் ஜனா, நம்ம நாரதரா சார் அவர்.
ஏய், நாரதர் வந்து விட்டான்.
ஆ ஆமாம், குத்துட்டு கிளம்பலான்ற
சரியான நேரம். அவன் கரத்திலே குழந்தையை ஒப்படைத்து விட்டு சென்று விடலாம்.
பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இருவரும்.
சூப்பர்.
வரவா சுவாமி?
ஆ போப்பா. ஆ அதை வந்துட்டார். என்ன அது ஒன்றும் இல்லை, நாங்கள் குசு குசுங்க.
டேய், என்ன இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்?
நாளைக்கு எந்த சோடா கடைக்கு போகலாம், அதனால போகலான்னு வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் பேசின்னு இருக்கிறோம் நாங்கள்.
மல்லூருக்கு வா
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் லூசுன்னு தெரியும் ஒன்று நல்லா. ஆ அதான்.
சுவாமி.
ஏய் உசார் உசார்.
வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
பத்திரக்கா,
என் கருத்தை பார்த்தாயோ
பத்திரக்கா, என்ன கரத்திலே குழந்தை? யாருடைய குழந்தை?
சுவாமி? அவன் பத்திரக்காரனுக்காக
அதான் தெரியல,
என்ன
எந்த பாடிச்சு போந்த குழந்தைனே தெரியல. அது தூக்கி வச்சுக்கிறான்.
கம்யூனிட்டி சுவாமி, பார்த்தாய் என் நிலைமையை?
என்ன நடந்தது?
என்ன நடந்தது தெரியுமா? என்னை போல் அசர்குலத்தில் பிரதமர் விருதாபுரி கோட்டையாளக்கூடிய விதத்தலக்கன் ஓடி வந்தான். அதற்கு முன்னதாக எப்படி வந்தான் தெரியுமா? ஒரு பெண்ணாக ஒரு மாதிரி ஓடி வந்து என்ன இடத்துல ஒன்று சேர்ந்தான். சேர்ந்தவுடன் அவனுக்கு விளக்கு பிறந்து விட்டது இந்த பெண் குழந்தை. அவன் என் கருத்தில் ஒப்படைத்து விட்டான். அவனும் நானும் சமர் செய்தோம். சமரிலே தோல்விட்டு விட்டேன்.
சரி,
இப்ப என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறேன் சுவாமி.
குழந்தை வைத்து வளர்த்துக் கொண்டு வேற என்ன?
ஐயோ, இந்த குழந்தையை என் கருத்தில் வைத்திருந்தால் நான் எப்படி வரம் பெறுவது
ஓ, நீ வரம் பெற வேண்டும்.
ஆமாம் ஆமாம் சரி பின்ன.
சரி, நான் என்ன செய்ய வேண்டும் உனக்கு?
சுவாமி? இந்த குழந்தையை சற்று நேரம் உன் கரத்தில் ஒப்படைத்து விட்டு செல்கிறேன். வரம் பெற்று விட்டு வந்து மீண்டும் நான் பெற்றுக் கொள்கிறேன்.
ம் ம் ம்
பெற்றெடுப்பது நீ, இது என் கரத்தில் கொடுப்பது.
சாமியா விடு சாமியா, அதெல்லாம் கோவப்படாதீங்க. என்ன சம்பளம் ஒன்று உனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் வாங்கி தட்டு ஆஜார்ட்டு சொல்லியா எப்படின்னா வச்சு சமாளிங்க. நாங்கள் வர்றது வாங்கிட்டு வரணுன்றேன்.
சரி விடுங்கள். சரி கொடுங்கள்.
சுவாமி, பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
அது விரைவாக வந்துவிட வேண்டும்.
ஐயா அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபா போட்டு விட்றேன்.
அப்படியாகட்டும்.
திடீர்னு குழந்தை ஆகுவோம் ஆகி போவோம், பேம்பஸ் வாங்குறதுக்கு துட்டு போட்டு விட்றேன்.
ஏய்,
என்ன இல்லை, அவங்க அம்மா கீரை பக்கத்தில் இருக்கிறாப்புல பேசிட்டு வர்றேன் சாமியா. ஆ அதான், அதனால அங்கே பக்கம் பேசினே இருங்க, நாங்கள் பேசிட்டு வரோம் ஒரு நிமிஷம்.
சென்று வாருங்கள் சுவாமி.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
நான் நீங்கள் போய் வாங்க, நீங்கள் போய் வாங்க. போய் வாங்க.
ஏய் சுவாமி, இதுதான் சரியான நேரம்.
என்ன ஆனால் இந்த மாதிரி எனக்கு ஐடியா தோணாது போச்சு.
ஏய்
குழந்தை கூத்துட்டு கூத்துட்டு என் வீட்டில் கூத்துட்டு வந்துடலாம் போல. உன்ன மாதிரியே தப்பிச்சுன்னு வந்துடலாம், நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சுல.
மாட்டையா, இப்ப என்ன செய்வது தெரியுமா? ஆதிசக்தியை குறைத்து வைக்க வேண்டும்.
ஆமாம், எஸ்,
வரம் பெறுவதன் லட்சியம். என் தந்தையை கொண்டு வந்த மாயக்கண்ணன் அவனை விடக்கூடாது.
ஆமாம், விடக்கூடாது.
புறப்படு.
நான் கொடுத்த சாபத்தால் அந்த விதத்தரக்கருக்கு பெண்ணாக மாறினான். மதத்தரக்கரோடு ஒன்று சேர்ந்தான். சேர்ந்து அருமையான பெண் குழந்தை ஈன்றெடுத்து விட்டான். சாப மோட்சனம் அவனுக்கு நிறைவடைந்து விட்டது. ஆனால் இந்த குழந்தை என் கரத்திருந்தால் பார்ப்பவர்களெல்லாம் இன்னும் நகையாடுவார்கள். இது இருப்பதோ காரகம். இந்த காரகத்தில் வீசி விடுவோம். எப்படியாவது போகட்டும் இந்த குழந்தை.